ஏல மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அருமையான ஒரு நடிகை. பார்த்திங்கன்னா அப்படி ஒரு நடிகையில் பேர் வாங்கின நடிகை, இப்போ பேர் வாங்கிட்டு இருக்காங்க. யாரை பற்றி சொல்லியிருப்பேன் பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம sai pallavi தங்கச்சி sai pallavi அவங்கள பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நியூ இயருக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்களே, வித்தியாசமான ஒரு சம்பவம், யாருமே இது வரைக்கும் பண்ணாத ஒரு செயல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம sai pallavi வந்து 2015 வருஷத்தில் பிரேமம் அப்படிங்கிற படத்தில் நடித்து அந்த படத்தில் சரியான வரவேற்பை பெற்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு படம் 2018 அந்த படத்தில் நடித்து, ஒரு படத்தில் நடித்து அதில் ஹிட் ஆகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜிகே, அப்புறம் மாரி 2 பார்த்திங்கன்னா மாரி 2 படத்துலலாம் வந்து ரவுடி பேபி பாட்டெலாம் அப்படி ஆடிருப்பாங்க. அவங்க முதல்ல வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரு, அதுக்கப்புறம் அவங்க ஒரு டாக்டர், நம்ம sai pallavi தங்கச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க நடிக்கிற படம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்லி ஹேலாக தான் நடிப்பாங்க. இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு, அரைகுறை ட்ரெஸ்ஸில் பாட்டுக்கு ஆடவோ நடிக்கவோ எதுவுமே பண்ண மாட்டாங்க தங்கச்சி. வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து நடிகை பத்மினி அம்மா, சரோஜா தேவி அம்மா எப்படி நடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி சேலை சேரீயில் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் தான் நடிப்பாங்க. ஆபாசமான உடையில் நடிக்கவே மாட்டாங்க நண்பர்களே. அப்புறம் இப்போது ரீசெண்டாக வந்த படம் அமரன், நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்பில் நம்ம முகுந்தன் சார் வந்து இறந்தாங்க இல்லையா, ஆர்மி மேன், அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்த படம். அதில் அவங்க முகுந்தனுக்கு மனைவியாக நடித்த நம்ம sai pallavi வேறு லெவல், வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆஸ்கார் அவார்டே கிடைக்கும். எல்லோரும் உலகம் முழுக்க இருக்க எல்லாருமே அந்த படத்தை பாராட்டினாங்க. அப்படி ஒரு யதார்த்தமான அந்த நடிப்பு. முகுந்தன் சாரோட அவங்க வீட்டம்மா மனைவி எப்படி நடிச்சிருப்பாங்களோ, வாழ்க்கையில் நடந்துச்சோ அதுவே அப்படியே நடித்தாங்கன்னு சொல்லி மேடையில் அந்த முகுந்தன் சாரோட ஒய்ஃபு கூட வந்து மேடையில் ஏறி சொன்னாங்க, sai pallavi அப்படி நடித்தாங்க அப்படின்ட்டு. அப்புறம் புத்தாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் செலிப்ரேட் பண்ணாங்க. எப்படி பாட்டை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு டிஜே வச்சுக்கிட்டு கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனால் நம்ம sai pallavi தங்கச்சி என்ன பண்ணாங்க தெரியுமா? குடும்பமாக சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு சேரீ உடுத்திட்டு தியானம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க. வேறு எந்த நடிகருமே இப்படி இருந்து கும்பிட்டதில்லை, வச்சதில்லை. அதே மாதிரி இன்னொன்று நம்ம sai pallavi என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஏன்னா எத்தனை கோடி சம்பளம் கொடுத்தாலும் நான் வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸில் நடிக்க மாட்டேன், பாட்டுக்கு ஆட மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஒன்லி சேரீ ஹோம்லி ஹேர் லுக்கில் மட்டும்தான் நடிப்பேன், எனக்கு எத்தனை கோடி நீங்கள் சம்பளம் கொடுத்தாலும் சரி அதை ஒன்றுக்கு மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இப்படிப்பட்ட நம்ம தங்கச்சியை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டலாம் எல்லோரும். அதனால் வீடியோ பிடிச்சா நண்பர்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.